இந்த வீடியோவை வழங்குவோர் ஏஸ் டூ த்ரீ. டிஸ்கிரிப்ஷன் லிங்கும் லிங்கை கிளிக் செய்து இருபது லட்ச ரூபாய் வெல்லும் வாய்ப்பை பெறுங்கள்.
Bigg Boss சீசன் வந்து தொண்ணூற்றி ரெண்டு நாட்களுக்கு மேலே சூப்பர் டூப்பராக ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த தொண்ணூறு நாள் மேலே தாண்டிச்சு அப்படின்னாலே வந்து ஒரு பரபரப்பு விறுவிறுப்பு இருக்கும். சச்சின் டெண்டுல்கர் நூறு அடிக்கிறதுக்கு என்ன பாடுபடுவாரோ அந்த மாதிரி அந்த பத்து நாள் வந்து ரொம்ப பொறுமையாக இழுத்து போனாலும் வந்து சூப்பராக வந்து கண்டினியூ செஞ்சுரி போட்டு வேற லெவலில் பண்ணுவார் இல்லையா? அந்த மாதிரி தான் வந்து இந்த நூறாம் நாள் நெருங்கிட்டு இருக்கு. அது ரொம்ப பரபரப்பு விறுவிறுப்பு குறையாமல் போயிட்டு இருக்கு. இதில் வந்து முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த லாஸ்ட்டில் வந்து அந்த மணி அப்படின்ற ஒரு விஷயத்தை முன்னிறுத்தி ஒரு டாஸ்க் கொடுப்பாங்க இல்லையா, இந்த பணத்தோடு எடுத்து போயிடலாம் போயிடலாம் அப்படின்னா டாஸ்க்கை கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி கவினுக்கு முன்னாடி அஞ்சு லட்ச ரூபா வச்சு அது வந்து ஓகே அப்படின்ற மாதிரி அவரும் ஏந்திச்சிட்டாரு. கூட இருந்தவங்களாம் ஒரே ஷாக்கிங், என்னடா அது அப்படின்னு பார்க்கும்போது என்னாச்சு அப்படின்னா கடைசியில் வந்து அடுத்த ப்ரோமோ ஒன்று ரிலீஸ் பண்ணாங்க. அந்த ப்ரோமோவில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சாண்டிகிட்ட வந்து இவர் வந்து அட்வைஸ் பண்ணுறாப்புல கவின். ஸோ மச்சான் இது வந்து ஒரு கேம் மச்சான், எல்லாரும் என்கிட்ட சொன்னதான் நான் உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி அவரே அட்வைஸ் பண்ணிட்டாப்புல. சொல்லிட்டு வந்து அவர் தெளிவான ஒரு முடிவாக எடுத்திருக்காரு நான் நினைக்கிறேன். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இது ஒரு பக்கம் இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா சேரப்பா எஸ் அவர் வந்து வந்து ஸ்டார்டிங்லேயே வந்து பயங்கரமான ஒரு செல்வாக்கோட தான் வந்தார். ஏன் அப்படின்னா ஒரு சீனியர் அப்படின்லாம் தாண்டி நல்ல படங்களை தமிழ் திரையுலகத்துக்கு கொடுத்த ஒரு பெருமையாக அவர்கிட்ட இருக்கிறதுனால என்னாச்சுன்னா எல்லாருக்குமே அவர் மேலே பயங்கரமான ஒரு மரியாதை. சேரப்பான்னு சொல்லிட்டு ஒரு கும்பலும் வந்து சாருன்னு சொல்லிட்டு ஒரு கும்பலும் வந்து எப்பயுமே ஒரு மரியாதை கொடுத்துட்டு ஒரு மனிதர் அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா பிக் பாஸ் விட்டு சமீபத்தில் வெளியே போனார். எல்லாருக்கும் நன்றி தெரிவிக்கும் விதமான பிக் பாஸ் விட்டு விட்டு வெளியே போனோடனே முதல்ல நன்றி தெரிவிக்கும் ஒரு ட்வீட்டும் போட்டார். அதுவும் பயங்கரமாக மக்களிடையே வரவேற்பு செம்மையாக பெற்றுச்சு. அதை தொடர்ந்து அடுத்தது இன்னொரு ட்வீட் போட்டார். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ட்வீட்டில் நானும் திரும்பி பார்க்கிறேன், நான் சொன்னது போல என்னால் இருக்க முடிந்ததா இருந்தேனா என என்னை பொறுத்தவரை வெற்றி தோல்வி தாண்டி இது ஒரு புது அனுபவம். இவ்வுலகில் நாம் நாமாக இருப்பதுதான் கடினம். வாழ்க்கை சூழல் நம்மை வாழ விடாது. வாழ முடிந்தால் நாம் அதிர்ஷ்டசாலி, நான் பாக்கியம் செய்தவன் என அப்படின்னு சொல்லி ஒரு ட்வீட்டை போட்டுறாரு. அது பார்த்தீங்க அப்படின்னா மக்கள் மத்தியில் இன்னும் அதிக ரெஸ்பான்ஸ் வந்து அவர் கொடுத்துருக்கு. ஸோ இது மூலமாக எல்லாருமே அவர் சொன்ன விஷயம் உண்மைதான், அது மூலமாக கிடைச்ச அனுபவமே சிறந்தது அப்படின்னுவாங்க இல்லையா, அதை வந்து ரொம்ப தெளிவாக வந்து சொல்லியிருக்காப்புல. ஸோ இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் மதுமிதா ரொம்ப நாள் கழிச்சு வந்து வாய் திறந்துருக்காங்க. என்ன அப்படின்னா தமிழச்சி தமிழ் பெண் அப்படின்னு சொல்லி இனிஷியலில் வந்து நிறைய குரல் கொடுத்தாலும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் செட்டில் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் நிறைய பிரச்சனைகளை தாண்டி சூசைட் லெவல்லாம் பண்ணி அதுக்கப்புறம் வந்து அந்த போட்டியிலேருந்து வெளியே துரத்தி விட்டாங்க. எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இதுக்கு மத்தியில் பார்த்தீங்கன்னா நிறைய கேஸுக்கு நிறைய பிரச்சனைகள் இது எல்லாத்தையும் தவிர்த்துட்டு இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு விஷயத்தை வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா எல்லாருமே கேட்ட கேள்வி தான், நீங்கள் தமிழ் பொண்ணு தமிழ் பொண்ணுன்றீங்களே, பின்ன எதுக்கு தாலியை கழட்டி வச்சு நீங்கள் வீட்டுக்குள்ளே வந்தீங்க அப்படின்ற ஒரு கேள்வி தான். அதுக்கு வந்து இவங்க பொறுமையாக பதில் சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா இந்த பிக் பாஸ் வீடு அப்படின்னும் போது வந்து இதுக்குள்ளே நிறைய டாஸ்க்குகள் இருக்குது, நூறு நாட்கள் கடக்கணும், அது தாண்டி இவங்க மூணு மாதம் தான் கல்யாணம் ஆகி இவங்களுக்கு ஆகுது அப்படின்னால என்னாச்சு அப்படின்னா ஸோ இந்த டாஸ்க்குகளை பேஸ் பண்ணி பார்க்கும்போது வந்து தாலி மேபி அந்த சீசனுக்குள்ளே போய் ஆடுறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஏதாவது சீசன் ஏதாவது பண்ணும் போது தவறுதல் விழுந்துச்சுன்னா உங்களுக்கு மனக்கசப்பாயிடும், கஷ்டமாயிடும் அப்படின்னு சொல்லி அவங்க பக்கத்துலேருந்து சொல்லியிருக்காங்க. அதை கேட்டு இதுவும் ஆமாம் சரிதான் இல்லை, ஏன்னா ஒரு அபசகமான எப்பயுமே நம்ம ட்ரீட் பண்ணுவோம். நம்ம வந்து தமிழ்நாட்டு வழக்கமும் அப்படி தான். ஏதாவது ஒரு விஷயம் வந்து நடந்துருச்சு, பூனை குறுக்கால போனாலே ஆயிரம் விஷயம் யோசிப்போம், தாலி அறுந்து வந்தால் என்ன மாதிரி யோசிப்போம் அப்படின்றது இருக்கும் இல்லையா. அது இல்லாமல் நூறு நாட்கள் தாண்டி தான் வெளியே போக முடியும் அப்படின்ற டாஸ்க்குனாலேயோ என்னவோ இவங்க நிறைய யோசிச்சிருப்பாங்க போல.
யோசிச்சு தான் இந்த மாதிரியான காரணங்களுக்காக மட்டுமே நான் இதை செஞ்சேன், இல்லைனா எனக்கு பண்ண ஆசையா அப்படின்ற மாதிரி வந்து சிம்பிளாக ஒரு பதில் சொல்லியிருக்காங்க. என்ன இருந்தாலும் ஒரு கேம் அப்படின்னு போகும்போது வந்து நம்ம நார்மலாக சாரி கட்டிட்டு போக முடியுமா? இல்லை இல்லை டிஷர்ட்டு ட்ராக் தானே போட்டு போக முடியும். அந்த மாதிரி இதை நீங்கள் இப்படி நினச்சிக்கிட்டீங்க அப்படின்னா இது ஒரு பாசிட்டிவாக முடிஞ்சிடும் அப்படின்றத என்னோட கருத்து. உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காமல் கீழே போய் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் பிக் பாஸ் சீசன் வந்து நைன்டி டேஸ் இது கடந்து போயிட்டு இருக்கு இல்லையா, அதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன நினைக்கிறீங்க? கவின் வெளியே போனதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அது எல்லாத்தையும் மறக்காமல் சேர்த்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ரெகுலரான பிக் பாஸ் அப்டேட்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம கலக்கல் சினிமாவுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க. கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கான்டெஸ்ட்டில் ஒவ்வொரு வாரமே சினிமா ரிலேட்டடான கொஸ்டின் வந்து கேட்டுட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டு பிள்ளை ஒளிப்பதிவாளர், அதாவது சினிமாட்டோகிராஃபர் யார் அப்படின்றத கேள்வி. Option A P C Sriram, option B Nirosha, option C George Williams, option D Santhosh Sivan. So இந்த ஆப்ஷன்ஸில் எது கரெக்டான ஆப்ஷன் அப்படின்றத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணதுக்கப்புறம் அதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் பண்ணி இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கும் அனுப்பிடுங்க. கரெக்டாக ஆன்சர் பண்ணுற எல்லாருமே குழுக்கள் டிக்கெட்ஸ் வந்து கண்டிப்பாக கொடுப்போம். ஸோ மறக்காமல் வந்து ஆன்சர் பண்ணிவிடுங்க, ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்புக்கு அனுப்பிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்கள்.
சாண்டி ஜாலியாக இருப்பார். ஷெரின் வந்து ரொம்ப ஸ்வீட், க்யூட். டைட்டில் கண்டென்ட் கேட்குறீங்க. டெஃபினட்டாக நான் வந்து இதுக்கும் கவின் தான் சொல்லுவேன்.
கவின் தானா?
ஆமாம்.
ஏன் கவின்?
இந்த வீடியோவை வழங்கியோர் ஏஸ் டூ த்ரீ. டிஸ்கிரிப்ஷன் லிங்கும் லிங்கை கிளிக் செய்து இருபது லட்சம் ரூபாய் வெல்லும் வாய்ப்பை பெறுங்கள்.